கலர் வச்சு கலர் பூசி விளையாட இவங்க என்ன வடநாட்டுக்காரங்களா? உசுர வச்சு உசுரோட விளையாடுற ஜல்லிக்கட்டு காளைகளாக இன்னைக்கு இளைஞர்கள் இருக்கிறாங்கன்னு சொன்னா பண்பாட்டை மீட்டு கொண்டு வந்தது எங்க இளைஞர்கள்ங்க, இந்த கால இளைஞர்கள்.
ஆ ஆ ம்
நடுவர்களே, காயம் கூட ஆறும் வரைக்கும் தாங்க வலிக்கும், காதல் மட்டும்தான் சாகும் வரைக்கும் வலிக்கும்னா காதல் புனிதமானது.
ஆ எங்கள் ஊரில் ஒருத்தன் காதல் பண்ணான், லவ் லெட்டர் எழுதியிருக்கான். நான் உன்னை இன்முகத்தோடு தானே பார்த்தேன், நீ என் எதிர்விட்டு சண்முகத்தோடு போய்விட்டாய்.
தங்கம் எங்கிருந்துடா கிடைக்குது தம்பின்னு கேட்டேன்.
ஆ ஆ
ஆனா ஒரு பையன் எந்திரிச்சு சொன்னான் பாருங்க, மாமியார் வீட்டுல இருந்து டீச்சர்.
நான் கேட்டேன், கம்பராமாயணத்தில் ஒரு சீனுடான்னு. கம்பராமாயணத்திலே சீனா ஊன்றான். பயங்கரமான ஆள் இருக்காங்க. ஒரு பையன் வேகமாக வந்தான். நான் ஏன் நாக்கை தொங்க போட்டு போகுதுன்னா அது நாய்கிட்ட போய் கேள்றானே, அதான் உங்கள்கிட்ட வந்து கேட்டேன் நான்.
பாட்டி வீட்டு சமையலறை விட்டு வெளியே வந்ததில்ல.
ஆ
எங்க அம்மா காலத்துல கொண்டாந்து டீயை கொண்டாந்து கொடுத்துட்டு போயிடணும்.
சரி,
ஆனா என்னுடைய காலத்துல என் வீட்டுக்காரர் என்ன தெரியுமா சொல்லுவார்?
என்ன சொல்லுவார்?
என்ன தெரியுமா சொல்லுவார்?
அதான் என்னவா சொல்லு.
எந்த முடிவு எடுக்கிறதா இருந்தாலும் இருங்க, வளர ஒரு வார்த்தை கேட்டுட்டு முடிவெடுத்துக்கிறேன்னு. பெண் சமத்துவம் இருக்கக்கூடிய சமுதாயம் இன்னைக்கு தானங்க. உயிருக்கு போராடும் ஒருவருக்கு ரத்தம் ஏற்றும் போது மட்டும் இந்த சாதி ரத்தம் தான் வேண்டும் என்று கேட்டு யாரும் ரத்தம் ஏற்றுவதில்லை.
அருமை.
ஏன் தெரியுங்களா?
ம்
சாதிக்கு ரத்த வெறி உண்டு, ரத்தத்திற்கு சாதி வெறி கிடையாது, தெரியாதுன்னு சொன்னா.
ம்
உள்ளூர் செய்திகள் உங்கள் விரல் நுனியில். படிக்க பார்க்க பரவசப்படுத்துகிறது King 24x7 app. Download King 24x7.
தமிழே, யுத்தத்தில் வாளிலிருந்து பிறப்பாய், இரத்தத்தில் தூய்மையாக இருப்பாய், முத்தத்தில் தாய்மையாக சிறப்பாய், மொத்தத்தில் முத்தமிழாய் சிரிப்பாய். உன் நடிக்கு Valarmathi யின் பிறை வணக்கம். உட்கார்ந்திருப்போர் அனைவருக்கும் என் நிறை வணக்கம்.
அருமை. ம் ஆ
நடுவர்களே, ஒவ்வொரு ஊருக்கும் ஒவ்வொரு பெருமை இருக்கு. தஞ்சாவூர்னா ராஜகோபுரம், மதுரைனா மல்லிகைப்பூ, மணப்பாறைனா முறுக்கு, திண்டுக்கல்னா புட்டு, திருநெல்வேலினா அல்வா, திருப்பாச்சினா வீச்சருவா, திருப்பூர்னா பனியன், ஈரோடுனா மஞ்சள், சேலனா மாம்பழம், தூத்துக்குடினா உப்பு, சிக்கம்பட்டினாலே நல்ல நட்புக்கும் அன்புக்கும் பாசத்துக்கும் சொந்தக்காரர்கள் வாழ்கின்ற ஊருங்க.
என்ன இவ்வளோ வறுமையாக பேசுறீங்கம்மா நீ? பஸ் ஸ்டாண்டில் லேகிய பற்றி அதுக்கு முன்னாடி?
அது என்னமோ எங்க அணிய பார்த்தாலும் உங்களுக்கு லேகி வைக்கிற மாதிரியே இருக்காது. என்ன காரணம்னு கேக்குறேன்.
ஆ
அங்க பாரிஸ் அக்கா வந்த உடனே ஆகா ஓகா ஓகான்னு கூடவே போறீங்க.
இல்லை, நல்லா கூடவே போகலமா, இங்கே தான் இருந்தேன்.
போனீங்களே, பார்த்தோமே பார்த்தோமே நாங்க.
நல்லா நல்லா பாடினாங்க, அதுக்காக பார்த்தேன்.
ஆஹா என்ன பாரு, எந்திரிச்சவனே செல்ஃபி எடுக்கிறாங்க சத்யாக்கா.
ஆ இல்லை, நீ நிற்கிறதாம்மா எடுக்கிறாங்க.
அப்படியா? நல்லா நல்லா எடுக்க. நடுவர், என்னுடைய வெற்றிக்கும் வளர்ச்சிக்கும் முன்னேற்றத்திற்கும் காரணமாக இருக்கக்கூடிய என் மாமியாரின் பாதம் தொட்டு வணங்கி என் உரையை தொடங்குகின்றேன்.
ஆ
நல்லா கைத்தறல் கொடுங்க.
மாமியாரின் பாதமா?
ஆமாங்க, அப்படி இந்த காலத்து பிள்ளை எப்படி இருக்கிறோன்னு பாத்துக்குங்க நடுவர்களே.
சே, என்னம்மா இவ்வளோ சே. ஆ மாமியார் இருக்காங்கல்ல?
இருக்காங்க இருக்காங்க, இன்னும் உசுரோட தான் வச்சிருக்கேன்.
ரைட் ரைட். 50,000 ரூபா கிட்னி விலையை ஊறிச்சுன்னா எடுத்துரும்.
பின்ன நடுவர்களே இங்க பாருங்க, நள்ளிரவு தாண்டுனா கூட இத்தனை இளஞ்சிங்கங்களும் இங்க பெண்களும் ஆண்களும் எல்லாம் உட்கார்ந்துருக்காங்க.
ம்
எங்க ஐயா வெளியே போனாரு, பாரிசக்கா பேசும்போது இப்ப எந்திரிச்சு உள்ள வந்தார்.
அவசரமாக போனாரு, வந்தார்.
அவர் போனாருங்க, இந்த முகத்தை பார்க்க கூடாதுன்னு எந்திரிச்சு போனாருங்க.
போனாரு, இருந்தாரு, வந்தாரு. போ.
அப்படி வெளியே போயிட்டு எங்க ஐயா வந்து உட்காந்துருக்காங்க.
ஆ என்ன அர்த்தம்?
என்ன அர்த்தம்? எதுக்காக உட்காந்துருக்காங்க?
ஆ
எதுக்காக இத்தனை பேர் காத்துட்டு இருக்காங்க?
சரி.
பாண்டியன் ஸ்டோர்ஸ்ல வர தனம் மாதிரியே ஒரு புள்ள வந்து பேச போகுதே சித்தோட்ல இருந்து.
ஆ தானா வா பேச.
ஆமா, அந்த புள்ள பேச்சையும் கேட்டுட்டு போகணுங்கிறதுக்காக உட்கார்ந்துருக்கக்கூடிய கூட்டங்க. இந்த காலத்துக்காக கூடுன கூட்டம் நடுவர் அவர்களே.
ஆ
அக்கா எல்லாம் உட்காந்துருக்காங்க. அவங்க வீட்டுல தான் சாப்பாடு சாப்பிட்டோம்.
ஆ நீ வந்து வயித்தெரிச்சல் கலப்பாத.
கறி குழம்பு, மீன் குழம்பு, சாப்பாடு, ஐஸ்கிரீம் ஐஸ்கிரீம், ரசம்னு அப்படியே அக்கா வகை வகையா சமைச்சு போட்டாங்களே.
நான் சாப்பிடாம உட்காந்துருக்கேன். இங்கே பாரு, நான் பசியோடு இருக்கேன்.
எல்லாம் கைத்தறல் கொடுக்க உங்களுக்காக தானே. என்ன ஊருங்க சிக்கம்பட்டி? அப்படியே விருந்தோம்பல்ல சிறந்த ஊர்னா அது சிக்கம்பட்டி.
ஆ அருமை அருமை அருமை.
அண்ணே, இந்த ஊர்க்காரங்க விருந்தோம்பல்ல சிறந்தவங்கன்னு உங்களை புகழ்ந்து பாடுறேன்.
ஆ ஆ
இந்த பயவுள்ள எனக்கு தாய் தந்த பிச்சையிலேன்னு சொன்னவனே ஒட்டுமொத்த ஊரு கை தட்டுறீங்களே, இது நியாயமானே?
தம்பி, அந்த பாட்டு போடாதப்பா.
அப்படி நாங்க வந்தாதாங்க மகிழ்ச்சியா இருக்கும்.
ஆஹா.
நடுவர்களே, என்னமோ குந்தவை தெரியல, நந்தினி தெரியல, என்னங்க குந்தவையும் நந்தினியும் அந்த காலத்துல தெரிஞ்சிருந்தாங்க. இந்த காலத்துல சினிமா எடுத்ததுனாலதான் குந்தவையும் நந்தினியையும் இயல்பாக இளைய சமுதாயம் தெரிந்து கொள்ள காரணமாக இருந்தது இந்த காலம் தான். பாரிஸ் அக்கா வந்து பேசினோடனே என்னமோ இன்னைக்கு இளைஞர்கள் எல்லாம் ஒருத்தருமே உருப்படி இல்லைங்கிற மாதிரி பேசிட்டாங்க.
ம்
அப்படி இல்லைங்க.
ஆமாம்.
பேஸ்புக்கை கண்டுபிடித்தது வேண்டுமானாலும் மார்க்காக இருக்கலாம், பேஸ்புக்கை கண்டுபிடித்தது வேண்டுமானால் மார்க்காக இருக்கலாம்.
ம்
அதில் தமிழகத்தின் பாரம்பரியத்தை கண்டுபிடித்து கொண்டு வந்து கொடுத்தது யாருன்னு கேட்டுனா நம்மளுடைய இளைஞர்கள்ங்க.
ஆஹா.
நம்முடைய இளைஞர்கள்ங்க.
ம்
கலர் வச்சு கலர் பூசி விளையாட இவங்க என்ன வடநாட்டுக்காரங்களா? உசுர வச்சு உசுரோட விளையாடுற ஜல்லிக்கட்டு காளைகளாக இன்னைக்கு இளைஞர்கள் இருக்கிறாங்கன்னு சொன்னா பண்பாட்டை மீட்டு கொண்டு வந்தது எங்க இளைஞர்கள்ங்க, இந்த கால இளைஞர்கள்.
ஆ ஆ ஆ
அப்படி எப்படி தெரியுமா இருப்போம் நாங்க? அடுத்தவன் கையை நம்பியாடா தம்பி நாம வாழறோம். எங்க இளம் தலைமுறை, எங்க ஆண்கள் எல்லாம் எங்க கையை நம்பி வாழக்கூடிய ஆளவங்க இந்த காலத்துல.
ஆ
அப்படியே அப்பா என்ன பேச்சு, என்ன பேச்சு, என்ன பேச்சு, அடா அடா அடா. இந்த பாலையா படத்துல சொல்லுவாருங்களே, ஒரே குழுக்களா இருக்குதேன்னு.
ஆ ஆட்டம் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கே தம்பி.
ஆட்டம் ரொம்ப ஜாஸ்தியா இருந்துச்சுங்க எங்க சத்யாக்கா வந்து பேசுனதுல. ஒண்ணு இல்லை, இப்ப எங்க சத்யாக்கா பேசி முடிச்சுட்டுங்க இறங்கி நடந்து போகும் பொழுது கல்லு தடுக்கி கீழே விழுந்து மண்டை ரெண்டா பொளந்து ரத்தம் கொட்டோ கொட்டோன்னு கொட்டுதுங்க.
ம் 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 ஏய்,
நல்லா கை தட்டுங்க, கை தட்டுங்க, கை தட்டுங்க.
எதுக்கு? இதுக்காவா? இது நல்ல வாய், இது நல்ல வாய் இல்லை, நார வாயா இருக்க.
டேய் நல்லா கை தட்டுற, தட்டுற, தட்டு தட்டு, தட்டிட்டியா?
ஏம்மா ஏம்மா இதெல்லாம் ஒரு நல்ல விஷயத்துக்கு சொல்லணுமா?
பாருங்க, முடியும் கம்மியா இருக்கு, மூளை எங்க சத்யாக்கா கம்மின்னு இப்பதான் அங்க தெரிஞ்சது. நான் அறிவாளி நினைச்சிட்டு இருந்தேங்க எங்க அக்காவை.
ஆ ஆ ஆ ஆ ஐஸு.
இப்போ ஐஸ் ஐஸ் கார்ல போயிட்டு இருக்கும் பொழுது ஒரு கையும் காலும் வெக்கு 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 வெக்குன்னு இழுத்துக்குச்சுங்க.
ஆ ஆ வெக்கு வெக்குன்னு இழுக்குதா?
வெக்கு வெக்கு வெக்குன்னு இழுத்துக்குச்சுங்க.
ஆ
இப்போ எங்க பாரிஸ் அக்கா 7 கட்டை 8 கட்டையில பாடிட்டு இருக்கும் போது அப்படியே பாடின வேகத்துல ஹார்ட் அட்டாக் வந்து நெஞ்சில கையை பிடிச்சி கீழே விழுந்துட்டாங்க.
ஆ ஆ நீ பேச்சாளரா சூனியக்கார கிளவியா?
இப்போ எங்க நடுவர்
நான் வந்துட்டேன் பாத்தியா?
பின்ன எங்களுக்கு சப்போர்ட் பண்ணலையா தம்பி?
ம் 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 ம்
நல்லா சிரிடா, நல்லா சிரிடா, சந்தோஷமா சிரிடா. எங்க நடுவர் மஞ்சக்காமலை வராமையா போயிடும். இத்தனை பேச்சு எங்களை எல்லாம் பேசுறீங்களே, விரைவில் மஞ்சக்காமலை வராமல போயிடும்.
ம் ம்
அந்த காலத்துல என்ன பண்ணுவாங்க, மஞ்சக்காமலை வந்தா கீழே படுக்க போட்டு அப்படியே காலில் பழுக்க காய்ச்சின கம்பி வச்சு சூடு போடுவாங்க.
வந்தால் சுடுவாங்க. ம் ஆமாம்.
நடுவர்களே, இத்தனை உடல் உபாதைகள் வந்தாலும் கூட இன்னைக்கு இருக்கக்கூடிய காலத்துலனா என்ன வசதி வந்திருக்கு. அன்னைக்கு மாட்டு வண்டியில எடுத்துக்கிட்டு போய் 10 கிலோமீட்டர் ஊரை சுத்தி ஒரு உயிரை காப்பாத்துறதுக்கு அத்தனை போராட்டம் நடந்தது அந்த காலம்னா, ஒரு செல்போனை எடுத்து 108க்கு போன் பண்ணி ஆம்புலன்ஸை வர வச்சு ஒவ்வொரு உசுரையும் காப்பாற்றக்கூடிய காலம் எதுன்னு கேட்டா இந்த காலம் தானே நடுவர்களே.
பா, ஆம்புலன்ஸில் கொண்டு போய் காப்பாற்றுறீங்க, வெரி குட். ஆ
இதுல எங்க சத்யாக்கா சொன்னாங்க, தின்ன வச்ச வீடு கட்டுனாங்களே, இன்னைக்கு இருக்கா?
ம் ம்
நடுவர்களே, பண்பாடு மாறிடுச்சுன்னு சொல்றாங்க, இல்லைங்க.
இல்லை, திண்ணையில் ஒருத்தன் வந்து உட்காந்துருப்பான். 4 நாள் உட்காந்தான்னா அந்த வீடு எனக்குமா. ம்
நடுவர்களே, பண்பாடு மாறிடுச்சுன்னு சொல்றாங்க, இல்லைங்க.
ம்
ஒரு காலத்துல தனக்கென அவன் வீடு கட்டி கொண்டாலும் மற்றவர்களுக்காக திண்ணையை கட்டி வைத்தான். சாலையில் சுமையோடு செல்பவர்கள் தங்கள் சுமைகளை இறக்கி ஆறுதல் பெற வேண்டும் என்பதற்காக சுமை தாங்கி கற்களை கட்டி வைத்தான். தான் தாகமுற்றால் படும் அவதி எத்தகையது என்பதை உணர்ந்ததால் தான் தண்ணீர் பந்தல்களை கட்டி வைத்தான். தான் பசியுற்றால் எவ்வளவு அவதிப்படுவேன் என்று தெரிந்ததால் தான் அன்னச்சத்திரங்களை கட்டி வைத்தான்.
ம்
காலங்கள் மாறியிருக்கலாம், வேகங்களில் கூடியிருக்கலாம், ஆனால் எங்கள் இளைஞர்களுடைய அடிப்படை பண்பாடு இன்றைக்கும் மாறவில்லைங்க. உயிருக்கு போராடும் ஒருவருக்கு ரத்தம் வேண்டும் என்று சொன்னால் ஒவ்வொரு இளைஞர்களும் ஓடிப்போய் தன் ரத்தத்தையே தானமாக கொடுக்கக்கூடிய இளைஞர்களாக இன்றைய இளைஞர்கள் இருக்கிறார்கள் என்று சொன்னால், இன்னைக்கு உறுப்பு தானம் பெருகி இருக்குதுன்னா அவேர்னஸை கிரியேட் பண்ணக்கூடிய காலம் இந்த காலம் தானங்க மகிழ்ச்சியான காலமாக இருக்க முடியும்.
ம் ஆ
நடுவர்களே, காதல் என்பது கெட்ட வார்த்தைங்களா?
காதல் வந்து கெட்ட வார்த்தை இல்லைம்மா,
காதல் என்னங்க தப்பாங்க? காதல் என்பது கெட்ட வார்த்தை இல்லைங்க.
போலீஸ் ஸ்டேஷனில் கொண்டு போய் விட்ட வார்த்தை.
அப்படி
எத்தனை எஃப்ஐஆர் போடுறாங்கன்னு ஏட்டையாவ கேளு.
நடுவர்களே, அப்படி இல்லை.
ஆ ஆ
காதல் என்பது கெட்ட வார்த்தை இல்லை, இரண்டு மனங்களை தொட்ட வார்த்தை.
எத்தனை பேரை தொட்டு கொண்டு போயிருக்கா தெரில. ம்
நடுவர்களே, காயம் கூட ஆறும் வரைக்கும் தாங்க வலிக்கும், காதல் மட்டும்தான் சாகும் வரைக்கும் வலிக்கும்னா காதல் புனிதமானது.
ஆ எங்கள் ஊரில் ஒருத்தன் காதல் பண்ணான், லவ் லெட்டர் எழுதியிருக்கான். நான் உன்னை இன்முகத்தோடு தானே பார்த்தேன், நீ என் எதிர்விட்டு சண்முகத்தோடு போய்விட்டாய்.
இப்ப எங்க வடிவேலு அண்ணா இருக்கார் இல்லைங்க,
வடிவேலுக்கு காதலா?
எங்க வடிவேலு ஐயா அவர் காலத்துல இப்ப பாரிஸ் ராஜாவே சரோஜாதேவின்னு நினைச்சிட்டு உத்து உத்து பார்த்துட்டு இருந்தார்.
ஆ ஆ ஆ
மேக்கப்பை கலைச்சாதான் தெரியும். இப்ப எங்க வடிவேலு அண்ணன் அவர்
சரி. ஆ காலத்தில் ஆ
காலத்துல ஒரு சரோஜா தேவி மாதிரி, சாவித்ரி மாதிரி, பத்மினி மாதிரி ஒரு புள்ள மேல காதலிச்சிருப்பார்.
ஆ ஆ
காதல் இருந்துச்சானே?
சரி. ஆ
அவரு சொல்றாரு, நான் பத்மினிவே காதலிச்சேன், அப்படிதானே? காதலிச்சிருப்பாங்க. எங்க ஐயா காலத்துல எல்லாம் காதலிச்சிருப்பாங்க. ஆனா அந்த காதலை அந்த புள்ளைகிட்ட போய் சொல்றது கூட தைரியம் இருக்காதுங்க.
சொல்ல முடியாது.
தைரியம் இருக்காதுங்க.
சொன்னா அவன் வந்து அருவாள் எடுத்து வருவாங்க அப்பன்.
ஆமாங்க. அந்த காதலை அந்த புள்ளைகிட்ட சொல்றதுக்குள்ள எப்படி சிரிக்கிறா இருப்பாங்க. அந்த காதலை அந்த புள்ளைகிட்ட சொல்றதுக்குள்ள அந்த புள்ளைக்கு கல்யாணம் ஆகி 2 புள்ள பிறந்துரும்.
ஆனால் இப்போ காதலை போய் சொன்னா என்ன பிரச்சனை தெரியுமா?
என்ன பேசுற?
அந்த புள்ள ஒரு ஆள், எனக்கு ஒரு ஆள் இருக்குன்னு ஆளை கூட்டு வருது.
ஆள் இருக்கிற பிள்ளையா பார்த்தே லவ் பண்ணுவீங்களா?
இல்லை சொல்கிறேன் நான்.
இப்போ காதல் எப்படி தெரியுமா இருக்கும்?
ம் ஆ
இப்போ உங்களை மாதிரி ஸ்மார்ட்டா, ஸ்வீட்டா, பியூட்டிஃபுல்லா, பிளாக்கா இருந்தாலும் க்யூட்டா இருக்கக்கூடிய நடுவர் மாதிரி நீங்க அப்படி பஸ் ஸ்டாண்ட் பக்கம் போறீங்க.
ம் ம் ம்
ஒரு ஆமா, ஒரு இந்த வயசுன்னு சொல்லாதீங்க, இந்த காலங்க 20 என்றும் 20.
பஸ் ஸ்டாண்டு பக்கம் காதல் இந்த வயசில் நான் பஸ் ஸ்டாண்டு பக்கம் போகிறேன்.
நீங்க 20 ரெடியா இருக்கிறீங்களா?
20 ம் ரைட்டு.
பஸ் ஸ்டாண்டு பக்கம் போறீங்க, ஒரு அழகா ஒரு புள்ள போகுது.
ம் ம்
எப்படி தெரியுமா எங்க அண்ணன் பாட்டு பாடுவார்?
என்ன பண்ணுவேன்?
அப்படி எங்க அண்ணனுக்கே காதல் வந்துருச்சு பாருங்க. பச்சை சட்டை போட்ட எங்க அண்ணனுக்கே காதல் வந்துருச்சு.
ம்
நான் நடுவர்களே, சாதிக்கு சாதி சுடுகாடு கட்டியது அந்த காதலுங்க.
ம்
அந்த சாதிக்கே சுடுகாடு கட்டிய காதல் இன்றைய காதல் சொன்னா இன்றைக்கு காதல் கைகூடி இருக்குதா இல்லையா?
ஆ ஏமா அந்த காலத்தில் லவ் பண்ணால் அந்த புள்ள செட் ஆகலன்னா செத்துருவான்.
ஆமாங்க. அன்னைக்கு தற்கொலை செஞ்சு செத்து போன காதல்லாம் என்னங்க காதல்?
ஆ ஆ
மனுஷ உயிர் எவ்வளவு முக்கியம் தெரியுமா? ஒண்ணு போனா இன்னொன்று இருக்கு, ஒண்ணு போனா இன்னொன்று இருக்கு. என்ன பின்ன என்னமோங்க, உசுர வந்து எவ்வளவு முக்கியமானது, எவ்வளவு விலை மதிப்பட்டது.
இன்னும் போனால் இன்னொன்று இருக்கா? ஆ ஆ
அதை போய் நீங்க காதலுக்காக சாகலாமான்னு சொன்னமா இல்லையா? நடுவர்களே, நான் பள்ளிக்கூடத்துல டீச்சரா இருக்கேங்க.
நீ டீச்சராம்மா?
ஆமாங்க.
நல்ல வேளை நீ டீச்சரா. நான் படிக்கும் போதெல்லாம் நீ டீச்சராக வரல. எனக்கு வந்ததெல்லாம் அங்கம்மா புங்கம்மா எல்லாம் ஆயப்பா தான். நீ எல்லாம் டீச்சராக வந்தால் நான் ஆறாவதே பாஸ் பண்ணிக்க மாட்டேன்.
நடுவர்களே இங்க பாருங்க, நான்லாம் பள்ளிக்கூடத்துல டீச்சரா இருக்கிறாங்க. இன்னைக்கு பையன் எவ்வளவு புத்திசாலியா இருக்கான் தெரியுமா? இங்க இளஞ்சிங்கங்கள்லாம் உட்காந்துருக்காங்கன்னா எனக்கு பள்ளிக்கூடத்துல இருக்கிற மாதிரியே இருக்குதுங்க.
ம் ம்
லீவ் விட்டா கூட முன்னாடி பசங்க உட்காந்துருக்கிறத பார்க்கும்போது பள்ளிக்கூடத்துல இருக்கிற மாதிரியே இருக்குதுங்க.
ஆ பள்ளிக்கூடத்தில் நீ என்ன கேள்வி கேட்டாலும் அவன் ஒரு கேள்வி கேட்பான்.
பயமா இருக்குது நடுவர்களே. ஆமா நடுவர்களே, தங்கம் எங்க இருந்துடா கிடைக்குது தம்பின்னு கேட்டேன்.
என்ன? ஆ ஆ
ஆனா ஒரு பையன் எந்திரிச்சு சொன்னான் பாருங்க, மாமியார் வீட்டுல இருந்து டீச்சர்.
நான் கேட்டேன் கம்பராமாயணத்தில் ஒரு சீனுடான்னு. கம்பராமாயணத்திலே சீனா ஊன்றான். பயங்கரமான ஆள் இருக்காங்க. ஒரு பையன் வேகமாக வந்தான். நான் ஏன் நாக்கை தொங்க போட்டு போகுதுன்னா அது நாய்கிட்ட போய் கேள்றானே, அதான் உங்கள்கிட்ட வந்து கேட்டேன். நான் ஒரு வரியில் நம்ம நாயாக்கிட்டான்.
உலகத்தை முத முதல்ல சுத்தி வந்தது யாருன்னு கேட்டேன். அவன் சொன்னா ஊர் சுத்தின வெட்டி பையில பத்தி நமக்கு என்ன டீச்சர், நம்ம வேலையை நம்ம பார்க்கலாம் டீச்சர்ங்கிறாங்க.
ம் உலகம் ஒரு நாடக மேடை, அது நாமெல்லாம் நடிகர் தானே. பட்டார் ஒரு பையன் நான் கூட வா சார்னா. ஆமாண்டானே. அப்போ நடிகை நயன்தாராவை எனக்கு ஜோடியாக போடுங்க சார்ன்றாங்க.
நடுவர்களே, லாஸ்ட் பெஞ்சுக்கு பேர் என்ன தெரியுங்களா?
ம் ஆமாம்.
மாப்பிள்ளை பெஞ்சு. நடுவுல எனக்கெல்லாம் 100க்கு 100 எடுக்கிறவனை விட 30 40 எடுக்கிற பசங்களை தாங்க ரொம்ப பிடிக்கும்.
ம் உன் கிளாஸில் அதிகமாக இருக்க அவ்வளோதானம்மா.
ஆமாங்க, பரவாயில்ல இருந்துட்டு போறாங்க. 100க்கு 100 எடுக்கிறவன் அந்நிய மண்ணுக்கு சேவை செய்ய போயிருவான்.
ம்
30 40 எடுக்கிற பையன் தாங்க இந்திய மண்ணுக்கு சேவை செஞ்சுட்டு இந்தியாவை காப்பாத்துறதே இந்த 30 40 தான். பாத்தீங்கல்ல அம்புட்டோ.
30 40 எடுக்கிறவன் தான் இந்திய மண்ணுக்கு சேவை செய்கிறான்.
அதுக்காக தான் நீ சேவை செய்ய போயிருக்க டீச்சருக்கு வேலை.
ஆமாங்க. அப்புறம் இந்த இளைஞர்களுக்காக நான் உசுரை கொடுக்கறதுக்கே காத்துட்டு இருக்கேன் நடுவர்களே. இந்த இளைஞர்கள் இடுகின்ற நெற்றி திலகமே வெற்றி திலகம் என்று இந்த இளைஞர்கள் காட்சி தராங்களே. லாஸ்ட் பெஞ்சில் இருக்கக்கூடிய மாப்பிள்ளை பெஞ்சில் இருந்து
போடா ஒரு அரளி விதை அரைச்சி எடுத்துட்டு வாடா.
வாடா வாடா நடுவருக்கு ஊத்து வாடா சங்கடை வச்சு.
இல்லை, உயிரை கொடுக்க நீ தானே ரெடியா இருக்க, நானா ரெடியா இருக்கேன்.
நடுவர் அவர்களே, உசுரை கொடுக்கறதுன்னா இவங்களுக்காக என்ன வேணா செய்ய தயார். சாவாங்களா?
ஆவா.
சாவெல்லாம் மாட்டோம் நாங்க.
ஆ
நாங்க 100 பேர்த்த சாவடிச்சுட்டு தான் போவோம். நடுவர்களே, லாஸ்ட் பெஞ்ச் மாப்பிள்ளை பெஞ்சில் போய் நல்லா படிக்கிற பையன் போய் உட்காந்தாங்க. டே என்னடா கெட்ட பையனோட சேராதடா, கெட்டு போயிடுடா தம்பி, கெட்ட பையனோட சேர்ந்தா கெட்டு போயிடுடா தம்பின்னு சொன்னாங்க. டீச்சர், கெட்ட பையனோட சேர்ந்து நான் கெட்டு போயிடுவேன்னு நினைச்ச நீங்க நல்ல பையனான எங்கோட சேர்ந்து கெட்ட பசங்கள் எல்லாம் நல்ல பசங்களா மாற மாட்டாங்கன்னு ஏன் டீச்சர் நினைக்க மாட்டேன்னு இன்னைக்கு பசங்க சிந்தனையில் சிறந்தவர்களாக இருக்கிறார்கள்னு சொன்னா அதுதாங்க இன்னைக்கு இளைஞர்களுடைய சிந்தனை.
ம்
இந்த காலம்லாம் கெட்ட காலம்னு சொல்ல முடியாதுங்க. திண்டுக்கல் மாவட்டத்துல நந்தினி என்கின்ற பெண் வந்து 600க்கு 600 மதிப்பெண் பெற்று ஒரு ஏழை தச்சு தொழிலாளியின் மகள் கூட 600க்கு 600 மதிப்பெண் பெற்று சாதனை செய்ய முடியும்னு நிரூபிச்ச காலம் எந்த காலம்னா இந்த காலம் தானங்க.
ம்
படிப்பிலும் திறமையிலும் ஆற்றலிலும் சிறந்த காலமாக இருக்கிறது இந்த காலம் தானே.
ஆமாம்.
அழகா இவங்களுக்காக பாட்டு கொடுத்தாங்க. எப்படி தெரியுமா சொன்னாங்க?
எப்படி கொடுத்தாங்க?
மூச்சு நின்றால் மட்டும் மரணம் இல்லை, என் முயற்சி நின்றாலும் மரணம் என்று போராடக்கூடிய எங்களுடைய பசங்களுக்காக நாங்க பாட்டு கொடுத்தோம் இந்த காலத்துல தன்னம்பிக்கையோட. எப்படி தெரியுமா நடுவர்களே, எங்க பாட்டி காலத்துல எங்க பாட்டி வீட்டு சமையலறை விட்டு வெளியே வந்ததில்ல.
ம் ஆ
எங்க அம்மா காலத்துல கொண்டாந்து டீயை கொண்டாந்து கொடுத்துட்டு போயிடணும்.
சரி.
ஆனா என்னுடைய காலத்துல என் வீட்டுக்காரர் என்ன தெரியுமா சொல்லுவார்?
என்ன சொல்றாரு?
என்ன தெரியுமா சொல்லுவார்?
அதான் என்னவா சொல்ற,
எந்த முடிவு எடுக்கிறதா இருந்தாலும் இருங்க, வளர ஒரு வார்த்தை கேட்டுட்டு முடிவெடுத்துக்கிறேன்னு. பெண் சமத்துவம் இருக்கக்கூடிய சமுதாயம் இன்னைக்கு தானங்க.
வளர ஒரு முடிவு கேட்குறேன்றாரு.
ஆமாங்க.
நீ வளர்ந்தியான்னு கேட்டாரா? சரி விடு.
நடுவர்களே, 15 வருஷத்துக்கு முன்னாடி ஈரோட்லயே அறிவான பிள்ளை, அழகான பிள்ளைங்க, காலேஜ் விட்டா வீடு, வீடு விட்டா காலேஜ், காலேஜ் விட்டா வீடு, வீடு விட்டா காலேஜ், அப்படி அடக்க ஒடுக்கமா இருக்குங்க.
ஆ ம்
பின்னாடியே ஒரு பையன் அட்ரஸை கொடு, அட்ரஸை கொடு, அட்ரஸை கொடுன்னு ஒரே லவ் டார்ச்சருங்க.
அந்த பொண்ணுக்கு பார்க்கவே இல்லை.
அந்த புள்ள திரும்பி பார்க்கவே இல்லைங்க, திரும்பி பார்க்கவே இல்லைங்க.
ஆ
ஏன் தெரியுங்களா? ஈரோட்லயே அறிவான புள்ள, அழகான புள்ள அந்த புள்ள தான். அந்த புள்ள வேற யாரும் இல்லை, அது நான் தான்.
இல்லை, நான் என்ன கேட்குறேன்,
டைம் ஆச்சு, பணம் தூக்கி குழிக்குள்ள வைங்கடா.
இல்லை அடக்கமான பிள்ளைங்கிறதுக்காக போட்டிருக்கான்.
நடுவர்களே, பின்னாடியே என் காலேஜ் வாசல்ல வந்து நின்று என்ன பார்த்து பாட்டு பாடுவார். எப்படி தெரியுமா?
உங்கள் வீட்டுக்காரம்மா என்ன போடுவார்?
ஆமாங்க. காதல் பெண்களை ஏற்றுக்கொள்ளக்கூடிய காதலாக, சரிசமமாக பெண்களை மதிக்கக்கூடிய காதலா இருக்குதுங்க.
ம்
நடுவர்களே, என்னைக்குமே எங்க வீட்டுக்காரர் வீடியோ கால்ல பேசவே மாட்டாருங்க.
ஆ உன் மூஞ்சியை பார்க்க பயம்.
வீடியோ காலே பண்ணதில்லை. இன்னைக்கு வீடியோ கால் பண்ணாருங்க. இன்னைக்கு வீடியோ கால் பண்ணாருங்க.
ஓ
ஏமாமா இன்னைக்கு திடீர்னு வீடியோ கால் பண்ணியிருக்கீங்கன்னு கேட்டேன்.
ம்
ஈரோட்ல நிலாவே தெரியலடி தங்கம்.
பேசாமல் இதுக்கு தூக்கு மாட்டி சேர்த்துருக்கலாம்.
அங்க குழந்தைங்க எல்லாம் அமனத்தோட கிடக்குது, இங்க என்ன புது பொண்ணு மாதிரி மினிச்சிட்டு இருக்க.
அப்படி
வேற லெவல்.
நடுவர்களே, இத்தனை கல்யாணம் ஆகி 15 வருஷம் ஆகுதுங்க. கல்யாணம் ஆகி 15 வருஷம் ஆகுதுங்க. வாடின்னு எங்க வீட்டுக்காரர் சொல்ல மாட்டாருங்க.
வாடின்னு சொல்ல வேண்டாம்.
வாடினே சொல்ல மாட்டார். ஏன் தெரியுமா? வாடின்னு சொன்னா என் முகம் வாடி போயிடுமேங்கிறத காரணம்.
இதுக்கு மேலே வாடுறதுக்கு என்ன?
என்ன பண்றது, என்ன பண்றது, என்ன பண்றது? சொந்த செலவுல துணியை வைக்கிறோம், உள்ளுக்குள்ளனியே குத்து உள்குத்து நிறைய இருக்க மாட்டேங்குது.
ஒரு 4000 ரூபா பேமெண்ட்டுக்கு எவ்வளவு தான்
நடுவர்களே, ஆனா போன வாரம் என் பிறந்தநாளுக்கு மாமா பட்டுப்புடவை வாங்கி கொடுங்க மாமா.
வாங்கி கொடுத்தாரு.
பட்டுப்புடவை வாங்கிக்க கொடுங்க.
ம் ம்
கையில காசு இல்லை, என் மனசு கஷ்டப்படக்கூடாதுன்னு எப்படி தெரியுமா சமாளிச்சாரு?
எப்படி சமாளிச்சார்?
உனக்கு என்னடி தங்கம், ராஜாத்தி மாதிரி இருக்கிற, 100 ரூபாய்க்கு ஒரு காட்டன் புடவை கட்டி ஒத்த ரோசா பூ வச்சாலே சும்மா தேவதை மாதிரி அழகா இருப்படி தங்கம்.
ம் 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 சரி விடு.
சொல்றது பொய்ன்னு தெரியுங்க, ஆனாலும் அந்த பொய்யை ரசிப்போம்.
ஆகவே ம்
ஏன் தெரியுங்களா? பொய் சொல்லி நேசிப்பது தவறல்ல, பொய்யாக நேசிப்பதுதான் தவறு என்று கணவன் சொல்லக்கூடிய பொய்ய கூட ரசித்து வாழக்கூடிய காலம் இந்த காலம் சொன்னா நடுவர்களை ஒரே ஒரு செய்தியோட நான் நிறைவு செய்யறேன்.
ம் ம்
கோயில், குளம், காதல், திருமணம், பிறப்பு, இறப்பு, சுடுகாடு வரை ஓங்கி உயர்ந்து நிற்கின்ற சாதி ஒரே ஒரு இடத்தில் மட்டும் தோற்று போய் விடுகிறது.
ம்
அது எந்த இடத்தில் தெரியுங்களா?
ம்
அது எந்த இடத்தில் தெரியுங்களா? உயிருக்கு போராடும் ஒருவருக்கு ரத்தம் ஏற்றும் போது மட்டும் இந்த சாதி ரத்தம் தான் வேண்டும் என்று கேட்டு யாரும் ரத்தம் ஏற்றுவதில்லை.
அருமை.
ஏன் தெரியுங்களா?
ம்
சாதிக்கு ரத்த வெறி உண்டு, ரத்தத்திற்கு சாதி வெறி கிடையாது. தெரியாதுன்னு சொன்னா ஒரு காலத்துல மேல்தட்டு கீழ்த்தட்டு நடுத்தட்டு என்று சாதி வாரியாக மக்கள் பிரிந்திருந்தார்கள்.
ம்
இன்று மேல்தட்டு கீழ்த்தட்டு நடுத்தட்டு எல்லாம் ஒரே தட்டில் சாப்பிடக்கூடிய சமுதாயமாக, சமத்துவ சமுதாயமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்று சொன்னால் இந்த காலம் சிறந்த காலம் தானே. உயர்ந்தவர் தாழ்ந்தவர் என்ற தீண்டாமை குழந்தையை கருக்கலைப்பு செய்தாலே அனைவரும் சமம் என்ற சமத்துவ குழந்தை பிறந்துவிடும் என்று ஒரு கவிஞன் எழுதினான் என்றால் இன்றைக்கு சமத்துவ சமுதாயமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம்.
ம் ம் ம்
போலியோ இல்லாத சமுதாயமாக, பிரசவத்தின் போது ஏற்படுகின்ற இறப்புகள் இல்லாத சமுதாயமாக, பெரியம்மையால் இறந்த கோடிக்கணக்கான மக்களுக்கு மத்தியில் பெரியம்மை என்றால் என்னவென்றே தெரியாத சமூகமாக இன்றைய சமுதாயம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்று சொன்னால், இயந்திரம் காஃபி தருகிறது, கம்ப்யூட்டர் கல்வி தருகிறது, செல்லுமிடமெல்லாம் செல்போன் செய்தி தருகிறது. இதை விட இந்த காலத்தில் என்ன சிறப்பு வேண்டும் என்று சொல்லி நல்ல வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன்.
ம்
நன்றி, வணக்கம்.
அருமை அருமை அருமை. பெரிய கைத்தட்டு கொடுத்து பாராட்டு.
அதாவது ரொம்ப அழகாக அவங்க சொன்னாங்க. இந்த ஆம்புலன்ஸ் டிரைவர்ஸ் இருக்காங்கல்ல, இந்த ஆம்புலன்ஸ் மணின்னு எனக்கு ஒரு நண்பரை தெரியும் பாண்டிச்சேரியில். ஒரு 2000 பேரை இது வரைக்கும் சாலையில் அடிபட்ட மனிதர்களை காப்பாற்றிருக்கார். அவர் எவ்வளோ பெரிய விஷயம், ஒரு ரூபா கூட வாங்காமல். அதுதான் பெரிய விஷயம், பணமே வாங்காமல் காப்பாற்றிருக்காரு. அதுக்கு 2 ஆம்புலன்ஸு அவருக்கு வந்து விஜய் சேதுபதி 2 ஆம்புலன்ஸ் வாங்கி தரேன்னாரு, அவர் வேணான்ட்டார். அப்படிப்பட்ட ஒரு மனிதர் ஆம்புலன்ஸ் மணி இன்றைக்கி இருக்காங்கல்ல. யோசிச்சு பாருங்கள், ஒரு அவசரத்தில் அடிபடும் போது அதுக்கெல்லாம் உதவுகிற மக்கள் இருக்காங்கல்ல. வாழ்க்கைங்கிறது ரொம்ப சாதாரணங்க. உண்மையாகவே சொல்கிறேங்க சார், நான் யதார்த்தமாக சொல்கிறேன். நம்ம நடந்து வரோம், ஒரு செருப்பு அறந்து போயிட்டா என்ன பண்ணுவோம்? ஒரு கடையில் கொண்டு போய், அண்ணா நான் 5 நிமிஷம் போட்டுக்கிறேன் அண்ணாச்சி, நல்ல செருப்பு, அப்புறமா எடுத்துக்கிறேன்னா என்ன சொல்லுவார்? போட்டு போங்க தம்பிம்பார். ஒரு 10 கிலோ அரிசி வாங்கிட்டு வரோம், தூக்கிட்டு வரோம், திடீர்னு மழை வந்துச்சு, அண்ணாச்சே இங்கே அந்த வச்சு ஒரு 10 நிமிஷம் கழித்து இந்த அரிசி எடுத்துக்கிறேன்னு என்ன சொல்லுவார்? வச்சுங்க தம்பிம்பார். இல்லைங்களா? நம்ம தாத்தா செத்து விட்டார், தூக்கிட்டு வரோம், அதே இடத்துல மழை வந்துடுச்சு, அதே அண்ணாச்சி கடையில் போய், அண்ணாச்சி அண்ணாச்சி எங்கள் தாத்தா ரொம்ப நல்லவர், ஒரு 10 மினிட்ஸ் உங்கள் கடையில் வச்சுட்டு அப்புறமா எடுத்துக்கிறேன்னு ஒத்துப்பாரா? நீ வேணா வாடா நான் போகிறேன் பாரு. அறுந்து போன செருப்புக்கு இருக்கிற மரியாதை இறந்து போன மனுஷனுக்கு கிடையாது சார். அவ்வளோதான் வாழ்க்கை. இதில் கொண்டு போக போகிறது ஒன்றுமே கிடையாது சார். உண்மை தானே? யாராவது ஒருத்தர் இறந்துட்டாருன்னு வச்சுங்களேன், அவர் சாவில் பின்னாடியே போகும்போது பாருங்களேன், நல்ல மனுஷன் சார் செத்துட்டார், நல்ல மனுஷன் செத்துட்டாருங்க, எவ்வளோ நல்லது செஞ்சார் தெரியுமா, அப்படி பேசணும். இப்படி பேசினான்னு வச்சுங்களேன், இதுவே லேட்டு மாப்பிள்ள, 4 வருஷம் முன்னே எதிர்பார்த்தது, இவன்லாம் என்ன இருந்து என்ன கிழிச்சான் அப்படி பேசுனாங்கன்னா ஒன்றும் பண்ணலைன்னு அர்த்தம். யோசிச்சு பாருங்க, உண்மை தானே? ஒரு மனித வாழ்க்கையை இப்படியும் பேசுவாங்க அப்படியும் பேசுவாங்க. அப்போ நல்லது செய்தால் இந்த உலகம் என்ன பண்ணுது? பாராட்டுதில்ல சார். அவர் இருக்கிற வரைக்கும் யாருக்குமே தெரியல சார். இறந்ததுக்கப்புறம் கோயம்பேடு பஸ் ஸ்டாண்டே ஸ்தம்பிச்சிருச்சு. பால் விற்கிறவன்லேருந்து பூ விற்கிறவன்லேருந்து பழம் விற்கிறவன்லேருந்து சாதாரண குடிமக்கள் அத்தனை பேரும் ஒன்று சேர்ந்துட்டான் சார். வந்து கோயம்பேடு பஸ் ஸ்டாண்டில் நின்றுட்டான். ஒரு மனிதருடைய இறப்புக்கு சாதாரண மனிதர்கள் எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் 10 லட்சம் பேர் சேர்ந்தாங்கன்னா அது ஐயா விஜயகாந்தருடைய இறப்புக்கு மட்டும்தான். யோசிச்சு பாருங்க, எவ்வளோ நல்லா செஞ்சிருக்காரு இருந்தாலும்.
உள்ளூர் செய்திகள் உங்கள் விரல் நுனியில். 200 கோடி பார்வையாளர்களை கடந்து King 24x7 ஊடகம் செய்தி, பொழுதுபோக்கு, உடல் நலம், தன்னம்பிக்கை, வேலைவாய்ப்பு, சினிமா செய்திகளை படிக்கவும் பார்க்கவும் பரவசப்படுத்தவும் ஒருங்கிணைந்த செயலியை அறிமுகப்படுத்துகிறது. Download King 24x7.